கைஸ், வாழ்க்கையில் சோதனையான ஒரு சூழ்நிலையில் போயிட்டு இருக்கீங்களா? பாதை எங்கும் அந்தகாரமான சுச்சுவேஷனா? பயப்படாதீங்க. நம்மை மீட்கிற ஒரு நேசர் நம்மளோடு உண்டு. இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில் நம்மை வழி நடத்துகிற, நமக்கு உதவி செய்கிற பரிசுத்த ஆவியானவராகிய அந்த துணையாளர், தேற்றவாளர் நம்மோடு இருக்கிறபடினால பயப்படாதீங்க. ஏசாயா 43:1-2 இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினி நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஸோ எப்படிப்பட்ட ஒரு அக்கினி ஜுவாலை போன்ற சோதனையான சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். வேதத்தில் எழுதியிருக்கு, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் அப்படின்னு சங்கீதக்காரர் பாடுகிறார். ஸோ நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பேற்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஆண்டவர் என்னை நடத்துவார், ஆண்டவர் என்னை விடுவிப்பார், ஆண்டவர் எனக்காக யுத்தம் செய்வார்னு சொல்லி விசுவாசத்தோடு முன்னேறி செல்லுங்க. கர்த்தர் உங்களை விடுவித்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார்.